சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் அதை செய்யும்போது அதோட பலன் ரொம்பவே பெருசாக இருக்குங்க. அந்த மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் உங்களுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்குங்க. அது என்னென்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்ம வீட்டில் சப்பாத்தி பூரி செய்ய போகிறோன்னா மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுக்கோங்க. நம்ம எப்பயுமே சப்பாத்தி பூரிக்கு இந்த மாதிரி வரமாவு தொட்டு தேய்ப்போம். அப்படிப்பட்ட இந்த வரமாவை இந்த மாதிரி பயன்படுத்துங்க. இதுவரையும் உங்களுக்கு இது தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த ஐடியா தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் இந்த சப்பாத்தி பூரிக்கு தேவையான வரமாவு எடுத்திருக்கேன். சப்பாத்தி செய்கிறதுக்கு முன்னாடியும் செய்யணும், சப்பாத்தி செஞ்சதுக்கு பிறகும் இதை செய்யுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வெறும் கடாயில், அதாவது எண்ணெயெல்லாம் ஊற்றாத வெறும் கடாயில் இந்த மாவை கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. மாவு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மாவு நல்லா சூடு ஏறினோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இது எதுக்காக செஞ்சுருக்கோன்னா, நம்ம வரமாவை இந்த மாதிரி சூடுபடுத்திட்டு சப்பாத்தியோ பூரியோ தேய்க்கும் போது மாவு அந்த கட்டையில் எங்கேயும் ஒட்டாதுங்க. நீங்கள் பிகினராக இருக்கீங்க, பேச்சுலராக இருக்கீங்க, யாராக இருந்தாலும் இந்த மாதிரி செய்யும்போது அந்த சப்பாத்தி நல்லா வட்ட வடிவில் வரும். நமக்கு தேய்க்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக நல்லா வாட்டமாக இருக்கும். சப்பாத்தியெல்லாம் தேய்ச்ச பிறகு நம்ம இந்த மாவில் கையெல்லாம் போட்டிருப்போம். இதை அப்படியே வச்சோன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். இந்த மாவை லேசாக மறுபடியும் நீங்கள் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் டப்பாவில் கொட்டி வைக்கும்போது மறுமுறை பயன்படுத்துறதுக்கு ஏற்றதாக இருக்கும். இப்போல்லாம் நம்ம பயன்படுத்துகிற நிறைய பொருட்களில் கலப்படம் இருக்குது. குறிப்பாக இந்த மாதிரி தேனெல்லாம் நமக்கு கடைகளில் விற்பாங்க. அப்படி கடைகளில் ரோட்டோரமெல்லாம் விற்கும்போது அந்த தேன் ஒரிஜினலான்னு தெரிஞ்சுக்க நீங்கள் வாங்கி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அந்த தேனை இந்த மாதிரி ஒரு நெருப்பு குச்சியில் நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. இன்னொரு நெருப்பு குச்சியில் நெருப்பு பற்ற வச்சுட்டு இந்த தேனில் காமிக்கும் போது நெருப்பு பிடிக்கணும். இதுவே இந்த தேனில் கலப்படமோ இல்லைனா வெள்ளை தண்ணிலாம் கலந்துருந்தாங்கன்னா இந்த குச்சியில் உடனே நெருப்பு பிடிக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப சுலபமாக கடைகளில் மார்க்கெட்டில் தேன் வாங்குறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம வீட்டில் பூரியாக இருக்கலாம், இல்லை ஒரு சில ரெசிபிக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுப்போம். இந்த உருளைக்கிழங்கை தண்ணியிலேருந்து எடுத்த உடனே நம்ம தோல் உரிக்க முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். சில நேரம் ரொம்ப அவசரமாக குயிக்காக சமையல் பண்ணும்போது இந்த தோலை நம்ம டக்குன்னு உரிக்கிறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ சூடாக இருந்தாலும் நம்ம டக்குன்னு இதோட தோல் உரிச்சிடலாம். இதை செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டம்ளரோ கிண்ணமோ எடுத்து உருளைக்கிழங்கு மேலே நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு இப்போ இதோட தோலை நம்ம சுலபமாக உரிக்கலாம். இது மாதிரி நம்ம செய்கிறதுனால இதோட தோலும் நமக்கு தனியாக வந்துடும், உருளைக்கிழங்கும் நமக்கு ஒரு முறையிலேயே நல்லா மசிஞ்சு கிடைக்கும். இதனால நம்ம சட்டுன்னு கிரேவியோ பொரியலோ பண்ண முடியும். இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு தட்டில் சின்னதாக இந்த மாதிரி சோப்பு எடுத்திருக்கேன். பாத்திரம் தேய்க்கிற சோப்பு தாங்க எடுத்திருக்கேன். இந்த சோப்பை நான் இது மாதிரி துருவுறது பயன்படுத்தி நல்லா துருவி எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவி எடுத்திருக்கேன். பொதுவாக நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கெல்லாம் வேக வச்சோன்னா அந்த உருளைக்கிழங்கு வெந்த பிறகு தண்ணியை கீழே ஊற்றிடுவோம். அதுபோல் இனிமேல் செய்யாதீங்க. நான் உருளைக்கிழங்கு வேக வச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை இது போல் தான் பயன்படுத்துகிறேன். இப்போ இந்த தண்ணியில் நம்ம துருவி வச்சுருக்கிற இந்த சோப்பு துண்டுகளை சேர்த்துக்கோங்க. நான் பாத்திரம் தேய்க்கிற சோப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் கூட நீங்கள் கலந்துக்கலாம். இதை நீங்கள் கலந்து எடுக்கும்போது சூப்பரான பவர்ஃபுல்லான இந்த லிக்விட் கிடைக்கும். இந்த லிக்விடை ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. பொதுவாக நம்ம சோப்பை அப்படியே தொட்டு தொட்டு தேய்க்கும் போது நிறைய சோப்பு வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி லிக்விடாக கன்வெர்ட் பண்ணி பயன்படுத்தும் போது பத்து நாள் வரக்கூடிய சோப்பு இருபது நாளைக்கு மேலே தாராளமாக வரும். அது மட்டும் இல்லை, உருளைக்கிழங்கு தண்ணியில் சோப்பு பயன்படுத்துறதுனால உங்களோட எவர் சில்வர் பாத்திரங்கள் நல்லா புதுசு போல் ஜொலிக்குங்க. ரொம்ப பழைய பாத்திரமாக இருக்கலாம், டல்லான பாத்திரமாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு புதுசு போல் ஜொலிக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் சில நேரம் கேஸ் ஸ்டவ்வில் வைக்கிற பாத்திரங்கள் அடிப்பகுதி இந்த மாதிரி கறி பிடிச்சு போயிருக்கும். அதை எல்லாத்தையும் நம்ம கை வலிக்க க்ளீன் பண்ண தேவையில்லை. இந்த உருளைக்கிழங்கு லிக்விட் இருந்தாலே போதும். லேசாக தேய்ச்சி கொடுத்தாலே அந்த கரை காணாமல் போகும். கை வலிக்க தேய்க்க தேவையில்லை. இனி பாத்திரங்கள் பல பலன்னு கறி பிடிச்ச தடம் இல்லாமல் முன்ன இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ண போகிறோனாலோ இல்லை நம்ம கபோர்டில் இந்த பெல்ட்டை வைக்கணும்னாலோ இது நிறைய இடத்த எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, இதை நம்ம இது போல் சுருட்டி வச்சோன்னா அது விரிஞ்சு விரிஞ்சு ரொம்ப பெரிய இடத்த அடைச்சிக்கும். இதை இது மாதிரி அந்த பக்கிள்ஸ்குள்ளே அதோட முனையை உள்ளே விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெளியில் விட்டுருக்க முனையை நல்லா நீளமாக இருக்கும். அதை மறுபடி பக்கிள்ஸ்குள்ளே இந்த மாதிரி நுழைச்சி விட்டுக்கோங்க. இப்போ இது உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு இதை உள்ளே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த பெல்ட்டோட அந்த ஒரு முனையை நல்லா இந்த மாதிரி டைட்டாக சுருட்டுங்க. நீங்கள் சுருட்ட சுருட்டவே அது நல்லா அந்த ஷேப்புக்கு அழகாக செட் ஆகிடும். அவ்வளோதாங்க. இப்போ இது எதுக்காகனா இதை நம்ம ஹேங்கரில் மாட்டி விடலாம். நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ண போகிறோன்னா சூட் கேஸில் வைக்கிறதுக்கு, கபோர்டில் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப இடத்தையும் அடைக்காது. இதை இந்த மாதிரி ஆணிலையும் நம்ம தொங்க போட்டுக்கலாம். நீளமாக தொங்குச்சுன்னா பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தொங்கும் போது நிறைய இடத்தையும் அடைக்காது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ நான் ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக Dettol எடுத்துக்க போகிறேன். இந்த Dettol ஐ இந்த மூடியில் ஒரு கால் மூடியை விட கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இதை இந்த எலுமிச்சை பழத்தோட கட் பண்ணால் இந்த பகுதி மேலே ஊற்றி கொடுங்க. நல்லா ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. இப்போ இந்த Dettol எல்லாம் இந்த எலுமிச்சை பழத்தில் நல்லா அப்சார்ப் ஆகிருக்கும். இப்போ ஒரு ரெண்டு மூணு டிஷ்யூ பேப்பரோ நியூஸ் பேப்பரோ எடுத்துக்கோங்க.
அதில் இந்த எலுமிச்சை சாறு Dettol இதை சேர்த்து பிழிஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி எலுமிச்சை சாரோட Dettol சேரும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த டெட்டாலோட ஸ்மெல் நமக்கு அவ்வளோக்கா வெளியில் தெரியாது. இப்போ இது எதுக்காகன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன பேப்பர் துண்டுகளில் இந்த சாறு நல்லா நனைச்சிட்டு இதை உங்கள் வீட்டில் அங்கங்கே மூலை முடுக்கில் ஒட்டி விடலாம். பொதுவாக இதை நீங்கள் நைட் டைமில் செஞ்சுக்கோங்க. இது ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் அந்த வாசனை அப்படியே இருக்கும். இது எதுக்காகனா நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லைலாம் இருக்குன்னா இந்த ஸ்மெல்லுக்கு நல்லா கண்ட்ரோல் ஆகும். அது மட்டும் இல்லை, செவுத்துல பல்லியெல்லாம் நடமாடுதுன்னா அதையும் இது நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். இதோட வாசனைக்கு பல்லி கரப்பாம்பூச்சி சுத்தமாக அந்த இடத்துக்கிட்ட வராது. இதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால் போல் உருட்டி உங்கள் வீட்டில் சோஃபாக்கு அடியில், கட்டிலுக்கு அடியிலன்னு கை விட முடியாத, ரொம்ப நம்மளால் க்ளீன் பண்ண முடியாத இடங்கள்லையும் போடலாம். இதனால அந்த இடத்துல நமக்கு கரப்பாம்பூச்சி பல்லிலாம் வராது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சமையல் பண்ணும்போது, பால் காய்ச்சும் போது, குக்கரில் ஏதாவது சமைக்கும்போது, குழம்பு கொதிக்கும் போதெல்லாம் பல்லி சில நேரம் நம்ம கிச்சனில் எட்டி பார்க்கும். அந்த மாதிரி டைமில் பல்லி குழம்புலையோ பால்லையோ குதிக்காமல் இருக்க நம்ம அடுப்புக்கு பின்னாடி இருக்கிற டைலில் இந்த Dettol கலந்த எலுமிச்சையை தடவி விடுங்க. இதோட வாடகைக்கு நம்ம கிச்சன் டைல் ஏரியாவில், கிச்சன் ஏரியாவில் பல்லி வரவே வராது. இது ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் பட்டரெல்லாம் அதை உருக வச்சு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. அதை அப்படியே கொடுத்தோன்னா நம்ம உடம்புல அதிகப்படியான கொழுப்பு சேருங்க. அதனால அதை உருக வைக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஸ்பூனை லேசாக ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் பட்டர் மேலே லேசாக தேய்ச்சி கொடுத்தாலே அந்த பட்டர் அப்படியே உருக ஆரம்பிச்சிடும். இதுவே நெய் ரொம்ப உறைஞ்சி போயிருந்தாலும் இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா உருகின பட்டரை நீங்கள் ப்ரெட்டில் தடவி அப்படியே சாப்பிட கொடுக்கலாம். இதை டோஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. அவசரத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் ஸ்பூனை ஹீட் பண்ணிட்டு செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பட்டரை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறதா இருக்கும். அந்த மாதிரி நேரம் இல்லாத நாட்களில் டக்குன்னு செய்யணும்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். பட்டரை எப்பயுமே உருக வச்சு பயன்படுத்துங்க. அடுத்தது நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கம்மல் போடும்போது இந்த விஷயத்த செய்யுங்க. குறிப்பாக சின்ன குழந்தைங்களோட காதில் இந்த மாதிரி கை வச்சுட்டே இருக்கிறதுனால திருகாணி அடிக்கடி தொலைஞ்சு போயிடும். சில நேரம் இந்த கம்மலோட திருகாணி கொஞ்சம் லூஸாகவே இருக்கும். நம்ம படுத்து தூங்கும்போது உக்காரும் போதெல்லாம் அது கலண்டு வந்துக்கிட்டே இருக்குங்க. இதை அடிக்கடி டைட் வைக்கிறதா இருக்கும். சில நேரம் தொலைச்சிடவும் செய்வோம். இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த சின்ன விஷயத்த செய்யுங்க. இது நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் செய்யுங்க. இதனால் உங்கள் கம்மல் திருகாணி தொலைஞ்சு போகாது, அவ்வளோ சீக்கிரம் கலண்டு வராது. இந்த திருகாணியோட அந்த கூர்மையாக இருக்க பகுதியை விட்டுட்டு நீட்டிக்கிட்டு இருக்க கம்பி போல் இருக்க அந்த தண்டு பகுதியில் மட்டும் இந்த நெயில் பாலிஷை கோட் பண்ணுங்கள். நான் இப்போ டிரான்ஸ்பரண்ட் கலர் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் கலர் nailpolish கூட யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் நெயில் பாலிஷை பூசிட்டு நல்லா காய விடணும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இதை நீங்கள் கம்மலில் மாட்டிக்கலாம். இது போல் செய்யும்போது திருகாணி நல்லா டைட்டாக க்ரிப்பாக இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் கலண்டு வராது. நம்மளாக கலட்டுனா தான் கலண்டு வரும். சப்போஸ் இந்த nailpolish காயாமலே நீங்கள் திருகாணியை டைட் பண்ணிட்டீங்கன்னா அதுவும் பிரச்சனை இல்லைங்க. அந்த இடத்துல கொஞ்சமாக பர்ஃப்யூமோ சென்ட்டையோ ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கலட்டினீங்கன்னா ஈஸியாக கலட்டிடலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.